Thaiveedu, October 2025. கற்றல் கற்பித்தலில் பல்பகுப்பு முறை ஆதரவுகள். எழுதியவர் தானா சிவபாலு. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். பெற்றோர் தங்கள் குழந்தைகள் எப்போதும் சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்று விரும்புவது இயல்பே. பாடசாலைகளில் என்ன நடக்கின்றது என்பதனை மேம்படுத்துவது கடினமான செயலாகப்படலாம். இன்று எல்லா குழந்தைகளும் கல்வியின் இலக்கை அடைவதற்கான ஆதரவை தருவதற்காக பல நிறுவனங்கள் முன்வந்துள்ளன. பிள்ளைகள் தனித்துவமானவர்கள். அவர்களின் கற்றல் முறையும் தனித்துவமானது. ஒருவரை போன்று இன்னொருவரின் கற்றல் முறை அமைவதில்லை. சிலருக்கு சில பாடங்கள் இலகுவாக அமையலாம், வேறு சிலருக்கு அவை கடினமாக அமையலாம். கடினமாக உள்ளவற்றை இனம் கண்டு அதற்கேற்ற வகையில் கற்றல் முறைகளை பகுத்தும் தொகுத்தும் கற்றலுக்கு ஏற்ற வகையில் எம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். மொழியை இலகுவாக கற்கும் ஒரு பிள்ளை கணித பாடத்தில் சிரமங்களை எதிர்கொள்கின்றது. இசையை விருப்புடன் இலகுவாக கற்கும் பிள்ளை மற்றைய துறைகளில் மந்தகதியில் கற்பதை காண முடிகிறது. அண்மையில் தமிழ் தொலைக்காட்சி இசை நிகழ்ச்சியை பார்த்தபோது அதில் ஒரு மாணவர் பேசுவதற்கு மிகவும் சிரமப்பட்டார். ஆனால் பாடும்போது எந்தவித சிரமமும் இன்றி மிக திறமையாக பாடி நடுவர்களின் பாராட்டுக்களை பெற்றுக் கொண்டார். அவரிடம் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கினார். நடுவர்கள் பாட்டிலேயே பதிலை அளிக்கச் சொன்னபோது எந்தவித தடையுமின்றி மிக அனாயசமாக பாட்டால் பதிலை அளித்தார். இவ்விதம் பல்வேறு குறைபாடுகள் உள்ள பிள்ளைகளை ஊக்குவித்து பாட வைக்கும் கலையை அங்கு காண முடிகிறது. எனவே பிள்ளைகளிடம் உள்ள திறமைகளை கண்டறிந்து அவற்றை வளர்க்கும் அதேவேளை அவர்கள் சிரமப்படும் பகுதிகளுக்கு சிரம பரிகாரம் தேட வேண்டியது அவசியமாகிறது. அதன் மூலம் அவர்களின் கற்றலை ஊக்குவித்து சமநிலைக்கு கொண்டுவர முயற்சிப்பதாக பல்பகுப்பு ஆதரவு முறை காணப்படுகிறது. அதில் பல்பகுப்பு ஆதரவுகள் முறை என்பது பிள்ளைகளின் கல்வியில் தனித்துவமான ஒன்றாகும். கற்றல் முறையினை மாணவர்களின் கற்றல் திறனுக்கேற்ப பல கூறுகளாக பகுத்து அதன் அடிப்படையில் இலகுவாக கற்கக்கூடிய பகுதிகளை தனியாகவும் சிரமத்தை எதிர்கொள்ளும் பகுதிகளை வேறாகவும் வகுத்து அதன் அடிப்படையில் அவர்களின் கல்வியினை மேம்படுத்த முயற்சிப்பதாக இந்த பல்பகுப்பு முறை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை ஆராய்வதாக இக்கட்டுரை இடம்பெறுகிறது. அனைத்து பிள்ளைகளினதும் கற்றல் முறை ஒரே தன்மையுடையதாக அமைவதில்லை. சில மாணவர்களுக்கு எல்லா பாடங்களுமே இலகுவாக கற்றுக்கொள்ள முடியாதிருக்கலாம். கற்றல் என்பது இதுவரை கேட்டல், வாசித்தல், கவனித்தல், எழுதுதல் என்ற முறையிலேயே இடம்பெற்று வந்துள்ளது. இந்த முறையில் கூட காலத்துக்கு காலம் மாற்றங்கள் ஏற்பட்டு வந்துள்ளன. ஆரம்பத்தில் ஆசிரியர்கள் சொல்வனவற்றை மனப்பாடம் பண்ணி ஒப்புவிக்கும் முறையே கற்றலாக பின்பற்றப்பட்டு வந்துள்ளது.
இது திண்ணைப் பள்ளிகள் என்று அழைக்கப்பட்டன. ஆசிரியருக்கு முன்பாக இருந்து அவர் அளிக்கும் விளக்கங்களை புரிந்து மனதில் இருத்திக் கொள்வதே கற்றல் கற்பித்தல் முறையாக ஆசிரியர் மையக் கல்வி அமைந்திருந்தது. இது பின்னர் காலத்துக்கு காலம் மாற்றம் பெற்று எழுத்தில் பதித்து கற்கும் முறையும் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளது. மண்ணில் எழுத்துக்களை எழுதும் முறை விரிவாக்கம் பெற்றமையை சுமேரிய நாகரிக கால எழுத்துகள் எடுத்துக்காட்டுகின்றன. களி மண்ணில் எழுதி அவற்றை காய வைத்து அல்லது சுட்டு சிறிய சிறிய துண்டுகளாக பாவிக்கும் முறையை அவர்கள் கொண்டிருந்தனர். அதன் விரிவாக்கமாக சிலேட்டுகளின் பயன்பாடும் விலங்குகளின் தோள்களில் எழுதும் முறையும் ஓலைகள், மரப்பட்டைகள் என்பவற்றில் எழுதி பாதுகாக்கும் முறையும் படிப்படியாக பல்வேறு நாகரீகங்களின் வளர்ச்சியின் பயனாக விரிவடைந்து வந்துள்ளது. விரிவுரை அல்லது போதனை முறைகள் ஆசிரியரை மையமாக கொண்ட கல்வி முறையாக காணப்பட்டது. கல்வி எல்லோருக்கும் இலகுவாக கிடைப்பதாக காணப்படவில்லை. குல தொழிலை கற்றுக்கொள்ளும் முறை சமூகத்தின் பெரியவர்களாலும் பெற்றோராலும் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளது. கல்வியின் வளர்ச்சியின் காரணமாக எழுத கற்றுக்கொள்ளுதலே கல்வியாக கருதப்பட்டது. படிமுறையாக கற்றலில் காலத்துக்கு காலம் ஏற்பட்ட மாற்றங்களின் அடிப்படையில் நவீன கற்றல் முறைகளாக எழுத்து, வாசிப்பு, அவதானிப்பு, பேச்சு எனும் நான்கும் கற்றலின் அடிப்படையாக கொள்ளப்பட்டுள்ளது. ஆனாலும் அக்கல்வி முறையில் தவறுகளும் காணப்பட்டன. மாணவர்களை சரியான முறையில் இனம் கண்டு அவர்களின் தனித்துவ திறனுக்கேற்ற கல்வியை வழங்கவில்லை என்பது கண்டறியப்பட்டது. மாணவர்கள் தனித்துவமானவர்கள். அவர்களின் தனித்துவ திறமைகளுக்கு ஏற்ப கல்வியை வகுத்தும் தொகுத்தும் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் கல்வி உளவியல் சார்ந்ததாக சிறப்பிடம் பெறத் தொடங்கியது. ஆரம்பத்தில் காணப்பட்ட ஆசிரிய மையக் கல்வி குரு அல்லது ஆசானிடம் இருந்து பெறப்பட்டு வந்ததோடு ஆசிரியர் சொல்பவற்றை மாணவர்கள் வெகுவாக பின்பற்றி வந்தார்கள். இக்கல்வி முறை குரு சீடன் முறையில் அமைந்தது. அது மாணவர் மைய கல்வி முறைமை கற்றல் கற்பித்தல் முறைகளுக்குள் புகுத்தப்பட்டது. இது மாணவர்களின் சிந்திக்கும் ஆற்றலை தூண்டுவதற்கு பதிலாக மனனம் செய்து ஒப்புவித்தலை கொண்டதாக காணப்பட்டது. இந்த நிலையில் இருந்து மாறுபட்டதாக குழந்தை உளவியல் பிள்ளைகளின் உளத் தொழில்பாடு, கற்றல் திறன், நடத்தைகள், கற்றல் முறைகள் பற்றிய தெளிவு ஏற்படத் தொடங்கியமை கல்வியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த தொடங்கியது. உன்னையே நீ அறிவாய் என்னும் சோக்ரட்டிஸ் உபதேசித்த சிந்தனை மரபு ஒன்று உலகில் தோற்றம் பெறத் தொடங்கியது. பல்வேறு உளவியல் அறிஞர்களால் கண்டறியப்பட்டு செயற்படுத்தப்பட்டமை கற்றலில் வரப்பிரசாதமாக அமைந்தது. மாணவர்களின் திறன்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஏற்ற வகையில் திட்டமிடப்படும் வகுப்பறை கற்றல் முறையில் மாற்றங்கள் செய்யப்பட்டு வந்துள்ளன. இருப்பினும் வகுப்பறை கற்றல் முறையில் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுவதாக கல்வியாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். மாணவர்களின் தனித்துவத்தை மற்றும் அவர்களின் கற்றல் திறனை அறிந்து அதற்கேற்ப கற்பித்தல் திட்டமிடப்பட வேண்டும். மாணவர்களின் தேவையை கண்டறிந்து அவர்களுக்கான கற்றல் முறைகள் கல்விக்கூடங்களில் புகுத்தப்பட வேண்டும். ஒரு வகுப்பில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்களை வைத்திருந்து அவர்கள் அனைவரையும் ஒரே கற்றல் திறனுடையவர்கள் என கருதி கற்பித்தலினை திட்டமிடுவது பல மாணவர்களின் கல்வி விருத்தியில் சாதகமாக அல்லது வெற்றி அளிப்பதாக அமையவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது.
பிள்ளைகளின் கற்றல் பற்றிய நிலைமைகளை பெற்றோர் அறியாதவர்களாக இருந்துள்ளனர். இன்று அந்த நிலை மாறி குழந்தையின் பள்ளியில் என்ன நடக்கின்றது என்று அறிந்து அவர்களின் கல்வியை வளர்த்துக் கொள்ள வேண்டிய கடப்பாடு அவர்களுக்கு உரியதாக்கப்பட்டுள்ளது. எல்லாம் பாடசாலை பார்த்துக் கொள்ளும் அல்லது ஆசிரியர் பார்த்துக் கொள்வார் என்ற மனப்பாங்கு சிதறடிக்கப்பட்டு இன்று பிள்ளைகளின் கல்வியில் கருத்தூன்றி கவனிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது சில பெற்றோருக்கு கடினமாக இருக்கலாம். அதுவும் சாதாரணமான பிள்ளைகளை விட விசேட கவனிப்பு தேவைப்படும் தாமதமாக கற்கும் பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோருக்கு மிக கடினமாக இருக்கலாம். இதனால் பல நிறுவன அமைப்புகளின் ஆய்வின் பயனாக தாமதமாக கற்கும் மாணவர்களுக்கு அவர்களின் இயல் திறனை பகுத்து அந்த துறைகளில் அவர்கள் மீத்திறன் உள்ளவர்களாக உள்ளனர், எந்தெந்த துறைகளில் மந்தமாக உள்ளனர் என்பதை அறிந்து அவர்களை சமநிலை பேணக்கூடிய கற்றலுக்கு தயார்படுத்துவதே பல்பகுப்பு முறை உதவுதல் ஆகும். இது எவ்விதம் செயற்படுத்தப்படுகின்றது என்பது முக்கியமாகும். சிறப்பு தேவைகளை கொண்ட குழந்தைகளுக்கு அவர்களின் உடல், தொடர்பு, அறிவுசார், உணர்ச்சி, சமூக அல்லது நடத்தை வளர்ச்சியை பாதிக்கும் பல நிலைமைகள் அல்லது குறைபாடுகள் இருக்கலாம். சிறப்பு தேவைகளில் தொடர்பு தாமதங்கள் மற்றும் உடல் குறைபாடுகள், நரம்பியல் வளர்ச்சி குறைபாடுகள், நாட்பட்ட அல்லது நீண்டகால மருத்துவ நிலைமைகள் முதலானவை இருக்கும். பல்பகுப்பு ஆதரவுகள் முறைகளில் ஒன்றாக மந்தகதியில் கற்பவர்களுக்கான அல்லது உள உடல் சார்ந்த குறைகள் உள்ளவர்களுக்கான திட்டங்கள் காணப்படுகின்றன. மாணவர்கள் கடுமையாக கற்றலில் இடர்படும் இடங்களை அடையாளம் கண்டு காணும் தரவுகளை அடிப்படையாக கொண்டு மதிப்பீடுகளை செய்து போதனை அல்லது நெறிப்படுத்தல்களை செய்தல் வேண்டும். பல்பகுப்பு ஆதரவுகள் முறையின் முக்கியத்துவம். பல்பகுப்பு முறை ஆதரவுகள் முக்கியமாக ஒவ்வொரு மாணவனுக்கும் அவனுடைய வெற்றியின் அடைவை பெற்றுத்தரும் அல்லது வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள உதவும். கற்றலில் விலகியிருக்கும் மாணவர்களை கண்டு கதைத்து தனிப்பட்ட ஆதரவு மற்றும் உள்ளீடுகளை வழங்குவதன் மூலம் மாணவர்கள் கல்வி பாணியில் திரும்பவும் இயல்பாக இணைத்துக் கொள்ளலாம். மாணவரின் திறன்களை மேம்படுத்தவும் அவர் தம் திறன்களில் நம்பிக்கைகளை உருவாக்கவும் முடியும். ஆசிரியர்கள் மாணவர் தொடர்பான மதிப்பீடுகள் மற்றும் கணிப்பீடுகளை செய்து அவர்களை முன்னேற்றலாம். மாணவர்களுக்கு தேவையான உதவியை கிடைக்கச் செய்து அவர்களை தொடர்ந்து பயிற்றுவிக்கவும் முடியும். நுண்ணறிவு தாமதம் அல்லது தடையாக உள்ளவர்களுக்கு சிறப்பு அணுகுமுறைகளை மேற்கொண்டு கற்றல் முறையினை சமநிலைக்கு கொண்டு வர முடியும். பல்பகுப்பு முறை உதவிகளை பெற்றோர் தம் பிள்ளைகள் பொருட்டு முறையாக பெற்றுக் கொள்ளலாம். இவ்வகையில் முக்கியமான முறைகளில் ஒன்று கல்வியாளர்களுடன் உரையாடுவதாகும். உங்கள் குழந்தை ஒரு குறிப்பிட்ட பாடத்தில் சிரமப்படுகின்றார் என்றால் முதலில் ஆசிரியர் அல்லது பள்ளி ஆலோசகரை நாடுங்கள்.
உங்கள் குழந்தையின் பொருட்டு பெற்றோர் ஆசிரியர் மாநாடுகளில் கலந்து கொண்டு அவர்களின் முன்னேற்றம் குறித்து மேலும் அறியுங்கள். இணைந்து பணியாற்றுவதன் மூலம் இதனை சாதிக்கலாம். பெற்றோர் மற்றும் கல்வியாளர்கள் ஒவ்வொரு மாணவனும் கல்வியில் வெற்றி பெற உதவலாம். சகல பாடங்களுக்கும் தனிப்பட்ட கற்றல் வசதிகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளலாம். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் மாணவர்கள் சிரமப்படும் பாடங்களை கற்றுக்கொள்ள வழிவகைகளை செய்து கொடுக்கலாம். இதனால் பிள்ளைகளுக்கு சிரமமான பகுதிகளை மேம்படுத்தி ஏனைய பாடங்களை கற்கும் முறைக்கு சமத்துவமாக மாற்ற முடியும். பாடசாலைகளில் பல்பகுப்பு முறை உதவிகள் என்பது ஒவ்வொரு மாணவனும் வளரச் செய்கின்ற ஆதரவை பெறுவதற்கான சக்தி வாய்ந்த கருவியாகும். தரவுகள் மற்றும் மதிப்பீடுகளை அடிப்படையாக கொண்டு தனித்தேவைகளை வழங்குவதன் மூலம் கல்வியாளர்கள் மாணவர்களின் அடைவு மட்டங்களை உயர்த்தலாம். பெற்றோர் ஆசிரியர்களுடன் உரையாடுவதன் மூலம் தங்கள் குழந்தைகள் கல்வியில் ஈடுபட்டிருப்பதை உறுதி செய்து கொள்ளலாம் மற்றும் அவர்களின் தேவைகளை புரிந்து பல்பகுப்பு முறை உதவிகளை பெற்றுக் கொள்ளலாம். மிக மெதுவாக கற்கும் மாணவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்றும் கருதப்படுகின்றது. இவ்வித கல்விக்கான சட்டவாக்கங்கள் அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் பிறப்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. இதனால் சட்டத்தின் மூலம் உறுதியளிக்கப்பட்ட கற்றல் நடத்தைகளில் பல்பகுப்பு முறையிலான உதவிகள் மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. இதனால் ஒரு மாணவன் வெவ்வேறு வழிகளில் கற்று ஒரே விதமான அடைவினை பெற்றுக்கொள்ள வழிவகுப்பதாக கல்வி செயற்பாடு மாற்றம் பெற்றுள்ளது. ஒரு பாடத்தில் கீழ்நிலையில் உள்ள மாணவனுக்கு அதற்கான முன்னுரிமை கொடுக்கப்பட்டு பல்பகுப்பு முறைக்கு உட்படுத்தப்பட்டு தனித்துவமான கற்றலை வழங்குவதால் அவனின் அடைவு மட்டம் உயர்கிறது. இவை மனித மேம்பாட்டு திட்டமிடலின் ஒரு பாகமாக கொள்ளப்படுகின்றன. திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுப்பதனால் சில பிள்ளைகள் சிரமமான பகுதிகளை கற்றுக்கொள்ள முடிகிறது. தடைக்கல்லாக காணப்படும் விடயங்களை பிள்ளைகளோடு இணைந்து கண்டறிந்து அவற்றில் முன்னேற்றம் காண ஒத்துழைப்பு நல்குவதே பல்பகுப்பு கற்றல் உதவி முறையாகும். இந்த உதவிகள் தனிப்பட்டவையாகவே அன்றி குழுக்களாகவும் மேற்கொள்ளப்படலாம். தனித்துவ உதவி தேவைப்படும் போது அவற்றை ஒழுங்குபடுத்திக் கொடுப்பது அவசியமாகிறது. சில பிள்ளைகள் தாம் பின்தங்கியுள்ளோம் என்ற தாழ்வு சிக்கல் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவ்வித மன அழுத்தம் உள்ளவர்களுக்கு தனியான கற்றலுக்கான ஆசிரியரை ஏற்பாடு செய்து கொடுப்பது பயனளிக்கும். ஏனைய பிள்ளைகளோடு ஒப்பிட்டு பார்த்து தம்மை தாழ்த்திக் கொள்பவர்களுக்கு இக்கல்வி முறை ஒரு வரப்பிரசாதமாக அமைகின்றது. நன்றி.